ஹாய், எல்லாருக்கும் காலை வணக்கம். சூப்பராக முள்ளங்கி சட்னி செய்யலாம் வாங்க. எல்லாருக்கும் அவ்வளோ நல்லது. இட்லி வந்துட்டுருக்கு. இட்லிக்கு முள்ளங்கி சட்னி காலையில் எல்லாருக்கும் வாங்க. எங்கள் குட்டி மிஸ்ஸில் இன்றைக்கி முள்ளங்கி சட்னி, தேங்காய் சட்னி, முள்ளங்கி சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் காஞ்ச மிளகா தான் வச்சுக்கணும். பச்சை மிளகா வச்சிங்கன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. காஞ்ச மிளகா வச்சுக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருள் தேங்காய், தேவைக்கேற்ற தேங்காய் ஒரு மூடி தேங்காய் நான் போடுறேன். பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராமு, தக்காளி ஒன்று, காஞ்ச மிளகா ஒரு பத்து மிளகா வச்சுக்கிட்டேன், பூண்டு ஒரு மூணு பல் எல்லாம் வச்சுக்கிட்டு இது மேல் தோல் கட்டாயம் சீவி போடுங்க. அப்போ தான் நிறைய கிருமி கழுவியெல்லாம் போடாதீங்க தயவு செஞ்சு. முள்ளங்கி எப்பயுமே மேல் தோல் ஃபுல்லாக நல்லா சீவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு முறை கழுவிட்டு நல்லா சுத்தம் பண்ணி தான் போடணும். எப்பயுமே முள்ளங்கியெல்லாம் மேல் தோல் சீவாத, கேரட்டு முள்ளங்கி இதெல்லாம் மேல் தோல் சீவி தான் போடணும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி சீவுறது இருந்தால் நல்லா சீவிக்கோங்க. அப்படி சீவுறது இல்லைன்னா கத்தியில் கூட சீவிக்கோங்க. ஆனால் சீவாத கழுவிட்டு மட்டும் போட்டுறாதீங்க. நல்லா கழுவியாச்சு. இதை வந்து தண்ணியில் நல்லா சுத்தமாக ஃபுல்லாக தோல் ஃபுல்லாக எடுத்தாச்சு. நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த மூணையும் நல்லா ஃபுல்லாக எல்லாத்தையுமே அந்த தோல் ஃபுல்லாக சீவி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு. முள்ளங்கெல்லாம் பாருங்கள் அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். இல்லைன்னா நம்ம எண்ணெய் ஊற்றி வணக்கக்குள்ளே அது நல்லா வணங்காது. முள்ளங்கி நல்லா வணங்கினா தான் இந்த பச்சை வாசனை இல்லாத இருக்கும். நீங்கள் முள்ளங்கி பெருசாக போட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கணும். தனியாக முள்ளங்கி வதக்கணும். அதுக்கு தேவையானது துவரம் பருப்பு ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். ஐம்பது கிராம், ஒரு பத்து பேர் சாப்பிட்ற மாதிரி ஐம்பது கிராம், மூணு பல் பூண்டு, காஞ்ச மிளகா பத்து மிளகா. ஏன்னா காரமாக தான் சாப்பிட்றாங்க பசங்கள்லாம். ஃபஸ்ட்டு பருப்பு, காஞ்ச மிளகா, பூண்டு போட்டு நல்லா சவக்க வறுத்து எடுத்துக்கணும். தீயை விட்றாதீங்க. தேங்காய் வந்து அரை மூடி தேங்காய் நல்லா பொடி பொடியாக கீனிக்கணும். அப்போ தான் மிக்சியில் மிக்சியில் அரைக்குள்ளே அந்த தேங்காய் வந்து நல்லா மையும். நீங்கள் பெருசு பெருசாக போட்டிங்கன்னா மையாது. எல்லாம் வதக்கிட்டு அதுலேயே தனியாக எடுத்து வச்சுட்டு முள்ளங்கி வந்து எண்ணெய் ஊற்றி தனியாக வதக்கணும். இந்த பருப்போடு வதக்கிடாதீங்க. முள்ளங்கி தனியாக நல்லா சகப்பாக வறுத்து எடுத்து கொட்டிட்டு அதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி திரும்ப சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கணும். நல்லா வெங்காயம் பாதி வதங்கின பின்னாடி ரெண்டு தக்காளி அப்படியே நீள நீளமாக கட்டி கட் பண்ணி வச்சுருக்கேன்.
அதை போட்டு நல்லா வதக்கணும். ஒரு கொட்டை புளி, கட்டாயம் புளி கொஞ்சமாக போடணும், நிறைய போடாதீங்க. அது போல் தான் தக்காளி ரெண்டு போட்டுட்டேன். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எல்லாமே நல்லா தீயாத நல்லா வதக்கிக்கணும். சூப்பராக வதக்கியாச்சு பாருங்கள். இப்போ மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக, ரொம்ப சொர சொரன்னு அரைக்காதீங்க. உப்பு ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உப்பு, கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. பத்தலைனா கூட நம்ம திரும்ப போட்டுக்கலாம். வாங்க மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். கரெக்டாக ஒரு ஸ்பூன் உப்பு போடுங்க. ஃபஸ்ட்டு பருப்பு, காஞ்ச மிளகா, பூண்டு இதை மட்டும் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கணும். தேங்காய் தேங்காய் துவரம் பருப்பு, பூண்டு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை ரெண்டு கருவேப்பிலை அந்த வறுப்புலேயே போட்டு அரைச்சிக்கிட்டேன். இதை ஃபஸ்ட்டு நல்லா கொஞ்சம் சொர சொரன்னு அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் தான் முள்ளங்கி போடணும். ஏன்னா முள்ளங்கிலெல்லாம் கொஞ்சம் நம்ம என்ன வதக்குனாலும் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். அரைச்சாச்சு. நல்லா பருப்பு அரைச்சிச்சு. அரைச்ச பின்னாடி பிறகு முள்ளங்கி போட்டுக்கணும். முள்ளங்கி, தக்காளி, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு புளி, நீங்கள் புளி வதக்கக்குள்ளேயே போட்டுக்கோங்க. புளி சேராதவங்களுக்கு கூட ஒன்றும் ஆகாது. நம்ம எண்ணெயில் வதக்கி சாப்பிடக்குள்ள ஓரளவுக்கு நமக்கு ஒன்றும் ஆகாது. புளி சா வேணாங்கிறவங்க கூட எண்ணெயில் வதக்கி சா சாப்பிட்டிங்கன்னா ஒன்றும் ஆகாது. நல்லா அரைச்சிக்கலாம் நைஸாக. ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, ரொம்ப சொர சொரன்னு அரைக்காதீங்க. கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் மர மரன்னு அரைச்சிங்கன்னா தான் இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இது மேட்ச் ஆகும். சாதம் போட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கும் சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம். தாளித்து எடுத்து ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ தாளிச்சிக்கலாம். சட்னி நல்லா நல்லா கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டு தாளிங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், பார்க்கக்குள்ளே சாப்பிட்லாம் போல் இருக்கா. சீரகம் கட்டாயம் போடுங்க. உளுத்தம் பருப்பு கொஞ்சம், நான் கடலப்பருப்பு போட மாட்டேன். வாங்க சுட சுட ஆவி பறக்க இட்லி பாருங்கள் என்ன சாஃப்டாக இருக்கும். அப்படியே மெது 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 மெதுன்னு சாப்பிடவே அவ்வளோ நல்லாயிருக்கும். வாங்க பாருங்கள், சுட சுட இட்லி, முள்ளங்கி சட்னி. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம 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 சூப்பராக இருக்கும். இதை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.